நாளைக்கு பாடுறேன் உனக்கு என்ன? ஸ்கிரீன்ஷாட் வர மாட்டேங்குது. அந்தியில. வந்து கூட என் மனசு. தப்பே. வந்து கூட வராதுண்ணா. தப்பே தப்பே தப்பே. நல்லா இருக்கேன் சீஸ், நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் முருகன் அருள் கிடைக்க கிடைக்க பெற்று சந்தோஷமாக இருக்க வேண்டும். கண்டிப்பா சிஸ்டர். சாரிக்கா. ரேஷ்மா, நாளைக்கு பாடுறேன்டா உங்களுக்கு. சரிக்கா, நாளைக்கு பாடுறேன்டா. ஆனா உங்களுக்கு தெரியல, அவரு குணாபுரம் இப்ப இல்ல, பாட்டு எடுக்க ஓடிட்டாருன்னு நினைக்கிறேன். சரி, நான் பாடவா? நீங்க ரொம்ப நேரம் யோசிச்சு கரெக்டு வந்து கரெக்டு. வந்து தங்க, வந்து தங்க என் மனசு சத்திரமா அப்படி வரணும். வேறொருத்தி வந்து தங்க என் மனசு சத்திரமா அப்படி வரும். எண்ணம் எங்கும் பொட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா, வேறொருத்தி வந்து தங்க என் மனசு சத்திரமா, ஆத்தாடி அம்மாடி என்ன சொல்ல கட்டழகு, ஆவாரம் பூவாக வாய் வெடிச்ச மொட்டழகு, கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சிக்கொடி இங்கே வருவா. ஓகேவாண்ணா? கரெக்ட் புரியுதா உங்களுக்கு இப்போ? நீங்க போட்டது ரைட்டு, தங்கன்னு வந்திருக்கணும், கூடன்னு போட்டீங்க. ம். அண்ணா இருக்கீங்களா? ஓகே. நீங்க சொன்னதுல கரெக்ட் தான். ஒரு வேர்டு கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அண்ணா. குணாபுரம் பாட்டு எடுக்க ஓடிட்டாருண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஓகேவா? இல்ல அவர் வரட்டுமாண்ணா? குணாபுரம் வரட்டுமா? ரூபாக்கா, திவிமா, ரோலக்ஸ் தம்பி, அப்புறம் யாரு? எல்லாரும் எங்க போயிட்டீங்க? ஓடி வாங்கோ. செந்தில் அண்ணாவெல்லாம் ஆளே காணல, என்னாச்சுன்னே தெரியல. அரை மார்க் போடு. இதுக்கு மார்க்லாம் இல்லண்ணா. அரகாட்டு, இது அரகாட், அரகாட். சரி, அவரு காண பாட்டு எடுக்க ஓடிட்டாருன்னு நினைக்கிறேண்ணா. வரட்டும், நம்ம கமெண்ட்ஸ் படிக்கலாம். லைவ்ல இருக்க எல்லாரும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க பிரதர்ஸ், அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பிரதர்ஸ். கமெண்ட்ஸ் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம்ல.
ஓகே போடு. குணா ப்ரோ பாட்டு தேடிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் பாட்டு கேட்டு கிளம்பியே போயிட்டாரு. யார் இது ஹார்ட் தர்றது? பாட்டு கேட்டவரு இடத்த விட்டு காலி பண்ணிட்டாரு. இவர் பாட்டு தேடிக்கிட்டே இருக்கிறாரு. சரி ஓகே, நீங்க வாங்க. ரெடியா? நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்று தான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடி. ஹாய், மறுபடியும் வந்துட்டே அம்மா ஃபோன். அப்படியா? சரி, பாட்டு ஸ்டார்ட் பண்ணவா? பாட்டு ஸ்டார்ட் பண்ணவா குணா ப்ரோ? எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எனக்கே நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ. நண்பனே நண்பனே டேஸ் டேஸ், ஆனால் அதுதான் சரித்திரமோ. நண்பனே நண்பனே டேஸ் டேஸ், ஆனால் அதுதான் சரித்திரமோ. ரெடியா? நான் தான் அந்த பையன். ஓ, ஹார்ட் விட்ட பையனா? யாரெல்லாம் அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரெல்லாம் அந்த பையன்? குணா ப்ரோ கண்டுபிடிச்சிட்டீங்களா? கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க. டேஸ் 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 கண்டுபிடிங்க. நண்பனே டேஸ் டேஸ், ஆனால் அதுதான் சரித்திரமோ. Super song once more.